அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் உள்ள ஒரு விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்குறக்கு வந்திருக்குங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி புத்தூர் ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமி ரெண்டுலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளே வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ரோடு பேஸுங்க. தான் நம்மளுக்கு ரோடு பார்த்தோம்னா ஒரு இரநூத்தம்பது அடிலேருந்து முந்நூறு அடிக்குள்ளே இருக்குங்க. பூமி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி வருங்க. இந்த பூமியில் கிணறு, சர்வீஸு, போர் எதுவும் கிடையாதுங்க. வெறும் எம்டி லேண்டு தானுங்க. இது நம்ம வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாங்க. இல்லை தோப்பு போடுற கைடு இருந்தால் தோப்பு போட்டுக்கலாங்க. இல்லை விவசாயம் பண்ணலாங்க. அனைத்து பர்பஸுக்குமே ஏற்ற பூமிங்க. பக்கத்துலையெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, பூரா தோப்புங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஏக்கரா ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. ஐம்பத்தி ரெண்டு லட்சம் சொல்லும் விலை தானுங்க. பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.